சில குட்டீஸ், இது என்னன்னு பார்க்குறீங்களா? சரக்கொன்றை. நம்மளோட சரக்கொன்றை கிட்டத்தட்ட 5 இயர்ஸாக நம்ம வீட்டுக்கு முன்னாடி நம்மளே விதை போட்டு வளர்த்து எடுத்த மரத்துலேருந்து கொத்து கொத்தாக பூக்கிற வெரைட்டியாக தேடி தான் நான் வந்து வச்சேன் அந்த மரம். அதுலேயுமே எனக்கு கொத்து கொத்து கொத்தாக பூக்கள் வருது. அதுலேருந்து எடுத்த விதைகள் தான் இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அதில் ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக ஒட்டிகிட்ருக்கும். இதை 2-3 வாஷ் பண்ணி நாங்கள் இது பண்ணி அப்படி இருந்தாலும் இந்த இது வந்து கொஞ்ச நாள் விழுந்துரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒட்டிகிட்டு இருக்க அந்த இதுதான் சூப்பரான அந்த சீட்ஸ் வந்து திருப்பூர்லேருந்து ஒரு சார் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. ஒரு மாதிரி ஆத்மாத்மான திருப்தின்னு சொல்லுவோம்ல, நம்ம வந்து ஃப்ரீ சீட்ஸ் தான் இது நம்ம கொடுத்துட்ருக்கோம், சரகொன்றை சீட்ஸு. அப்போ சார் வந்து கால் பண்ணும்போது என்கிட்ட அவர் சொன்னது, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் சம்திங், அதுக்கு எனக்கு ஒரு 200 கன்று வேணுமானாங்க. கன்று இல்லை சார், விதைகள் தான் இருக்குன்னு. ஓகேம்மா எனக்கு கொடுங்க, நான் விதைச்சி இல்லைன்னா நான் விதைகள் கூட கொடுத்துக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா நீங்கள் வந்து எனக்கு இது சொன்னது அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோம்மா அப்படின்னு கேட்டாங்க. சார் நீங்கள் கொரியர் சார்ஜஸ் மட்டும் ஒரு 30 ரூபா போட்டு விடுங்க சார், நான் அனுப்பிச்சி விட்டுடுறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க அப்ரோச் பண்ண விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க கேட்டது வந்து ஒரு 100 எவ்வளோ இருக்குதோ கொஞ்சமாக கொடுங்கம்மா போதும்னு தான் சொன்னாங்க. ஏன்னா நம்மகிட்ட கண்ணு கிடையாது, நாற்றுகள் இல்லை, இதுதானோன்னா நான் இப்போ எவ்வளோ எடுத்திருக்கேன்னா கிட்டத்தட்ட இந்த பக்கம் 100 சொச்சம், இந்த பக்கம் ஒரு 100, 120, 120, சாரி 220, 225 விதைகள் இருக்கும். என்ன ஆத்மாத்மான திருப்தினா, நான் எல்லாருக்கும் இதை பரப்பணும்னு நினச்சி தான் நான் எல்லாருக்குமே ஃப்ரீ சீட்ஸ் கொடுத்தது. இதில் லாஸ்ட் இயர் நம்ம கொரியர் சார்ஜஸ் மட்டும் போடுங்கன்னு சொன்னப்போ அவ்வளோ தர்க்கம் பண்ணாங்க நிறைய பேர். இவங்ககிட்ட சொன்ன உடனே அவங்க அவ்வளோ ஹாப்பியாக ஓகேம்மா நீங்கள் கொரியர்லேயே பண்ணி விட்டுடுங்கம்மா, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்னு சொல்லிட்டு I think 50 rupees போட்டு விட்டுருந்தாங்க இவங்க வந்து. ஸோ நான் அவங்க என்னை அப்ரோச் பண்ண விதம் பிடிச்சிருந்ததுனால என்ன பண்ணேன்னா, ஊதா கலர் அடுக்கு சங்குப்பூ விதைகள் ஒரு 3, அதுக்கப்புறம் ஒயிட் வெள்ளை மயில் மாணிக்கம் விதைகள் ஒரு 5, அதுக்கப்புறம் லாவெண்டர் கலர் இருக்குல்ல கத்திரிப்பூ கலர் சங்குப்பூ அடுக்கு, அதில் ஒரு 10 சீட்ஸும் இவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து நான் வச்சு விட்டுருக்குறேன். இதை அவங்க நல்லபடியாக வச்சு வளர்த்து எடுத்து இன்னும் 10 பேருக்கு அவங்க அதை கொடுத்தாங்கனாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இந்த மாதிரி மயில் மாணிக்கம் விதைகளாக இருக்கட்டும், இது எல்லாமே நான் காசுக்கு வாங்கினது தான். ஆனாலும் நானும் இதை சேல் தான் பண்ணுறேன். பட் எனக்கு இவங்க அப்ரோச் பண்ண விதம் பிடிச்சிருந்தது. அவங்க அழகாக வந்து எனக்கிட்ட அவங்க அந்த அணுகுன விதம் இருக்குதுல்ல. ஏன்னா ஃபோன் பண்ணி எத்தனையோ பேர் ரொம்ப வந்து ஒரு பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னாலும் நம்ம சேல் பண்ணுறோம், நம்மளை ஒரு மாதிரி எல்லாம் பேசும்போது இவங்க அவ்வளோ தன்மையாக என்னமோ தெரில, எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. ஸோ அதனால் நான் இதெல்லாமே அவங்களுக்கு வந்து ஃப்ரீ சீட்ஸ் வச்சுருக்கேன். இதுவும் ஃப்ரீ தான், அவங்க கொரியர் சார்ஜஸ் தான் பண்ணாங்க. சரக்குன்ற சீட்ஸ் இன்னுமே நிறைய நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்காது வேணும் அப்படின்னா நீங்கள் கொரியர் சார்ஜஸ் போட்டிங்கன்னா என்ன, நான் அதை தட்டி எடுத்து அதெல்லாம் கழுவி பிசு பிசுன்னு இருக்கும் உள்ளே இருக்கிறது, இது பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். இது எப்படி விதைக்கிறது, எப்படி மரம் வரும் எப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோவில் இருக்குது. இல்லை யூடியூப்பில் போய் how to sow சரக்கொன்ற seeds R Cassia ஃபிஸ்டுலான்னு போட்டிங்கனாலே இது வந்துடும். நீங்கள் பார்த்துட்டு விதைச்சிக்கலாம். இது ஒரு சூப்பரான ஒரு திருப்தியான ஒரு விஷயம். அது உங்ககிட்ட ஷேர்.